PowergridJobs 2025ஆம் ஆண்டுக்கான Field Engineer மற்றும் Field Supervisor பதவிகளுக்கான மொத்த காலி பணியிடங்களை வந்து 1543 இதை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் மாபெரும் வேலைவாய்ப்புகள் ஒன்றாக வந்து இந்த PowergridJobs வந்து செயல்பட்டு வருது. ஸோ இதில் Field Engineer Electrical வந்து 532 வேகன்சி, Field Engineer Civil 198, Field Supervisor Electrical வந்து 535, Field Supervisor Civil 193, Field Supervisor Electronics and கம்யூனிகேஷனில் 85ன்னு சொல்லி டோட்டலாக 1543 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி கான்ட்ராக்ட் டைப்பு பார்த்தீங்க அப்படின்னா Field Engineer மற்றும் Field Supervisor பதவிகளுக்கு வந்து சம்பள விவரங்கள் என்ன அப்படின்னா 30,000லேருந்து 1,20,000 வரைக்கும் வந்து பேசிக் பேவாக கொடுக்குறாங்க ஃபீல்டு இன்ஜினியருக்கு. இதில் வந்து சுமாராக வருஷத்துக்கு 8.9 லட்சம் வரைக்கும் இதில் வந்து சேலரி வரும். அதாவது கான்ட்ராக்ட் டைப்பு இதில் வந்து ஸ்டார்டிங்கில் 24 மந்த், அதாவது 2 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கூடுதலாக ஒரு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு 5 ஆண்டுகள் வரை இதில் நீட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து ஃபிக்ஸ்டு டெர்ம் கான்ட்ராக்டில் தான் இருக்குது. விண்ணப்ப கட்டணமாக 400 ரூபா வந்து பே பண்ணணும். அதே போல் வந்து உங்களுக்கு SC, ST, disabilities, ex serviceman இவங்களுக்கு எந்த வித விண்ணப்ப கட்டணமும் இல்லை. ஃபீல்டு சூப்பர்வைசரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 23,000லேருந்து 1,05,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சுமார் 6.8 லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானமாக இருக்கும். இதுக்கும் 24 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் 1 இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 5 வருஷம் வரைக்கும் வந்து நீங்கள் இதில் வேலை செய்யலாம். விண்ணப்ப கட்டணமாக 300 ரூபா பே பண்ணணும். அதே போல் வந்து இதில் வந்து எஸ்சி, எஸ்டி, டிசபிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து எந்த வித விண்ணப்ப கட்டணமும் இல்லை. ஜாப் லொக்கேஷன் இந்த பதவிகளுக்கு வந்து எங்கெங்கே ஜாப் லொக்கேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியரில் வந்து மொத்தம் 730 காலி பணியிடங்கள், ஃபீல்டு சூப்பர்வைசரில் வந்து 728, ஃபீல்டு சூப்பர்வைசரில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் 85 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பல்வேறு ஸ்டேட்டு சப்ஸ்டேஷனில் வந்து இதற்கான உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியானா ஃபீல்டு இன்ஜினியருக்கு வந்து BE, B.Tech அல்லது அதற்கு சமமான பட்டம். இதில் வந்து Electrical, Civil, electronics, communication இருக்கணும். 29 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே போல் வந்து ஃபீல்டு சூப்பர்வைசருக்கு டிப்ளமோ 3 ஆண்டு அல்லது அதற்கு சமமான படிப்பு கேட்டிருக்காங்க. Electrical, Civil, electronics and கம்யூனிகேஷனில் 29 வயசு வரைக்கும் உங்களுடைய வயது வரம்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா விண்ணப்பங்கள் வந்து PowergridJobs நிறுவனத்தில் அந்த வெப்சைட் மூலமாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா www.powergrid.in இந்த வெப்சைட் தான் வந்து இதற்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய மின்னஞ்சல், அப்புறம் அதாவது உங்களுடைய இமெயில், மொபைல் நம்பர் இது எல்லாமே நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். ஸோ அதை ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த ஆப்ஷன் உள்ளே போகும். ஸோ இந்த வெப்சைட்லேயே உங்களுக்கான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக படிச்சுட்டு என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இது போன்ற வேலைவாய்ப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. BE B.Tech முடிச்சுக்கிறவங்க அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் பேஸில் ஒரு 5 இயர்ஸுக்கு ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. Thank you.